சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் திட்டத்தில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ், விரைவில் அதிகரிக்கும் ஓய்வூதியம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பென்ஷன் திட்டத்தில் இருக்கும் பயனாளிகள் நீண்ட காலமாகவே ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். தொழிலாளர் பென்ஷன் திட்டத்தின், அதாவது EPS 95 குறைந்தபட்ச ஓய்வூதியம் தொடர்பாக மத்திய அரசு விரைவில் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து நிறைய விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மத்திய அரசு விரைவில் நல்ல செய்தியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு மூலம் சம்பள திருத்தங்கள் குறித்து நல்ல செய்தியை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடி அரசு இப்போது தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் EPS 95 ஓய்வூதிய திட்டத்தின் குறைந்தபட்ச பென்ஷன் குறித்து மத்திய அரசு ஒரு முக்கிய முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPS 95 திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு EPS 95 pension திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 1000 ரூபாய் ஓய்வூதியத்தை 7500 ரூபாயாக உயர்த்துவது குறித்து விவாதங்கள் நடந்து வருகின்றன. இதற்கிடையில் EPS 95 ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 7500 ரூபாயில் இருந்து ரூபாய் 9000 உயர்த்த கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக EPS 95 ஓய்வூதியதாரர்கள் சங்கம் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியமான ரூபாய் 1000 வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லை என்று மத்திய அரசிடம் முறையிட்டுள்ளது. இந்த தொகை குறைந்தபட்சம் 7500 ரூபாயிலிருந்து ரூபாய் 9000 உயர்த்தப்பட்டால் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தங்கள் குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்ய போராடும் சூழ்நிலையில் இருக்க மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPS 95 pension திட்டம் குறித்து மத்திய அரசு விரைவில் ஒரு முக்கிய முடிவை எடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற குழு நாடாளுமன்ற உறுப்பினர் பசவராஜ் பொம்மை தலைமையில் இது தொடர்பாக ஏற்கனவே ஒரு ஆய்வை தொடங்கியுள்ளது. மத்திய அரசுக்கு பல பரிந்துரைகளை இந்த குழு வழங்கியுள்ளது. மேலும் ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்கும் முடிவு நியாயமானது என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எனவே விரைவில் இதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் கடந்த சில மாதங்களாகவே ஓய்வூதிய திட்டம், பென்ஷன் தொடர்பான கோரிக்கைகள் அதிகமாக உள்ளன. தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று போராடி வருகின்றனர். இந்நிலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் EPS 95 திட்டத்தின் கீழ் வரும் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் 7000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. விரைவில் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் ஓய்வூதியதாரர்கள் அதிக பயன் பெறுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.